வெள்ளைக்கார நீதிபதியிடம் சாட்சி சொன்ன முருகன். பதினெட்டாம் நூற்றாண்டின் அந்திம காலத்தில் தேவக்கோட்டை பக்கம் பழனியப்ப செட்டியார் என்னும் முருக பக்தர் ஒருவர் இருந்தார். இவர் மணப்பாறை சந்தைக்கு மாடு வாங்க சென்றார். அன்று பரமக்குடி, மணப்பாறை, மேலப்பாளையம் என புகழ்பெற்ற மாட்டு சந்தைகள் இருந்தன. தினமும் ஆயிரக்கணக்கான மாடுகள் வந்த சந்தைகள் அவை. அப்படி மணப்பாறைக்கு சென்று அந்திம பொழுதில் மாடு வாங்கிய பழனியப்ப செட்டியார் அதை ஓட்டி வரும் வழி விராலிமலை முருகன் கோவில் அருகில் இருப்பதால் இருட்டி விட்டதால் அங்கேயே தங்கிவிட்டார். மரத்தில் மாட்டை கட்டி போட்டுவிட்டு சற்று தள்ளி அவர் முருகா என சொல்லியபடி படுத்துக்கொண்டார். முருகப்பெருமான் காவலிருப்பான் என்பது அவர் நம்பிக்கை. ஆனால் நள்ளிரவில் மேலமலை குறவன் ஒருவன் வந்து அவருக்கு தெரியாமல் மாட்டை அவிழ்த்து சென்று விட்டான். காலை கண் விழித்த பழனியப்ப செட்டி மாடு இல்லாததால் பதறினார். அங்குமிங்கும் தேடியவர் மாட்டின் சாணம் கால் தடமெல்லாம் கண்டு ஓடி ஓடி தேடியதில் மாடு குறவன் வீட்டில் இருப்பது தெரிந்தது. அவனோ இது தன் மாடு என சாதித்தான். அவனுக்கு இதுவே தொழிலாக இருந்தது. வேறு வழியின்றி செட்டியார் நீதிமன்றம் நாடினார். குறவனோ தேர்ந்த திருடன் என்பதால், ஐயா, நான் இந்த மாட்டை அவிழ்த்து விடுகின்றேன். அது அவர் வீட்டிற்கு சென்றால் அவர் மாடு என ஒத்துக்கொள்கிறேன். இல்லை, அவர் அந்த மாட்டின் ரகசிய அங்க அடையாளம் ஒன்றை சொல்லட்டும். சரியாக இருந்தால் கொடுத்து விடுவேன். இல்லை, சந்தையிலிருந்து விற்ற சாட்சி மாட்டுக்காரனை அழைத்து வரட்டும், நான் கொடுத்து விடுகிறேன். செட்டியார் தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டார். காரணம், அது புது மாடு, அவர் வீடே அறியாதது. இதனால் அது அவிழ்த்து விட்டாலும் அவர் வீடு செல்லாது. இரண்டாவது, அந்த மாட்டை சில மணி நேரம் முன்னாடி தான் வாங்கியிருந்தார். அதன் அங்க அடையாளம் நிறமெல்லாம் பெரிதாக அவர் மனதில் பதியவில்லை. மூன்றாவது, அது தினமும் ஆயிரக்கணக்கில் மாடு வரும் பெரிய சந்தை. சுற்றும் தரகர்கள் ஏராளம். யார் யாரிடம் வாங்கினார் விற்றார் என்பதெல்லாம் அறிய வாய்ப்பில்லாத விஷயம். சாட்சி அங்கே ஏதுமில்லை என்பது குறவனுக்கு சாதகம். நீதிமன்றமோ சாட்சியின்றி ஏதும் செய்ய இயலாது. உமக்கு சாட்சி உண்டா என ஆங்கிலேய நீதிபதி கேட்டபோது மனமுடைந்த பழனியப்ப செட்டி சொன்னார், மலையில் இருக்கும் விராலிமலை முருகனே சாட்சி. நான் அவனை நம்பிதான் அங்கே மாட்டை கட்டினேன். நீதிபதி சட்டப்படி தீர்ப்பை எழுத தயாரான போதுதான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. எங்கிருந்தோ பறந்து வந்த மயில் ஒன்று நீதிபதி முன்னால் நின்று தோகை விரித்து ஆடியது. அதனை அனைவரும் கண்டார்கள். ஆனால் அந்த மயில் மேல் முருகன் இருந்தது நீதிபதி கண்ணுக்கு மட்டும் தெரிந்தது. நீதிபதி எழுந்து நின்று மயிலையே பார்த்து கொண்டிருந்தார். மயில் உடனே திரும்பி சென்றது. அவையே அந்த அதிசயம் கண்டு மௌனித்து நின்றது. யாரிடமும் எந்தவித வார்த்தைகளும் இல்லை. நீதிபதி தமது தீர்ப்பை எழுதினார். எல்லா வாய்களும் மூடி அவரையே நோக்கின. பழனியப்ப செட்டிக்கு என்ன நடக்கின்றது என்பதே தெரியவில்லை. நீதிபதி தமது தீர்ப்பை வாசித்தார். இங்கு மயிலே வந்து சாட்சி சொன்னது. நான் அந்த மயில் மேல் இருந்த முருகப்பெருமானை கண்டேன். இந்த சாட்சியினை ஏற்றுக்கொண்டு அந்த மாடு செட்டியாருக்கு உரியது என தீர்ப்பளிக்கின்றேன். குறவன் தண்டனையை பெற்றான். பசுவினை பெற்றார் செட்டியார். பழனியப்ப செட்டிக்கு மனமெல்லாம் முருகனே நிறைந்திருந்தார். அந்த நன்றி பெருக்கில் அந்த அதிசயத்தில் மனம் நெகிழ்ந்தவர் முருகா என்றபடி அந்த பசுவினை விராலிமலை கோயிலில் கட்டி வைத்துவிட்டு திரும்பினார். அது கோவில் பசுவானது.
பின் செட்டியாரின் தொழில்கள் பெரிதாக வளர அந்த பசுவோடு நிறைய பசுக்களை சேர்த்து கோசாலை அமைத்து கொடுத்தார். அந்த கோசாலை இன்றும் உண்டு. இப்படி மயிலே வந்து சாட்சி சொன்ன அதிசயத்தை முருகன் விராலிமலையிலிருந்து செய்தார். அந்த அற்புத காட்சியினை கிறிஸ்தவ ஆங்கிலேய நீதிபதி எழுதிய சாட்சி இன்றும் உண்டு.